மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி அளித்த தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கை இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் முதல் வழக்காக பட்டியலிடப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில் வழங்க கேட்கலாம். செந்தில், தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
திருப்பரங்குன்றம் பகுதியில் முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு மாத கார்த்திகை மாதமும் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபமானது ஏற்றப்படுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து மலை உச்சியில் உள்ள உச்சி பிள்ளையார் கோவிலில் கார்த்திகை தீபமானது நேற்று 6 மணிக்கு ஏற்றப்பட்டது. 2 நாட்களுக்கு முன்பாக மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan மாலை 6 மணிக்கு தீபமானது ஏற்றப்பட வேண்டும் என்று உத்தரவு அளித்திருந்தார். அதன் பெயரில் அறநிலைத்துறை சார்பாக எந்த நடவடிக்கையும் 6:30 மணி அளவு வரை எடுக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து பழைய இடத்திலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்து முன்னணி இந்து அமைப்பினர் மிகுந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து காவல்துறையினர் வந்து கட்டுப்படுத்தினர். காவல்துறை கட்டுப்படுத்தியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் நேற்று மாலை முதல் திருப்பரங்குன்றம் பகுதிக்கு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த தடை உத்தரவை தொடர்ந்து திருப்பரங்குன்றம் பகுதியில் 144 தடை உத்தரவு இதுவரை மலை செல்லும் பாதையில் உள்ள பொதுமக்கள் மிகுந்த அவதி அடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு அந்த தீபம் ஏற்றுவது நீதிபதி உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு மனு தமிழக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மனு தாக்கல் முதல் வழக்காக விசாரணைக்கு எடுக்கப்பட்டு இன்று 10:30 மணி அளவில் விசாரணைக்கு வர உள்ளது. இதனைத் தொடர்ந்து தீர்ப்பு எந்த மாதிரி வரும், விசாரணை எந்த மாதிரி வரும், மக்களும் இந்து அமைப்பினரும் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர். ஆனால் இந்த பகுதியில் 144 உத்தரவு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மலையில் செல்லும் பாதையில் உள்ள குடியிருப்பு வாசிகளுக்கு தேவையான குடிநீர், குப்பை வண்டி, பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு செல்லவில்லை என்பதும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுவது மோட்ச தீபமாக ஏற்றப்பட வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலே உள்ள தீபம் ஏற்றும் பகுதியிலேயே தீபம் ஏற்ற வேண்டும் என்பதும் இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. மேல்முறையீட்டு மனுவானது மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்சில் விசாரணைக்கு வரும் நிலையில் என்ன மாதிரி தகவல்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
உச்சியில் விளக்கு போட சொல்லி கவர்மெண்ட்டே ஆர்டர் பண்ணிச்சு சார். ஆனால் கவர்மெண்ட் ஆர்டர் பண்ணியுமே கோவில் நிர்வாகம் விளக்கு ஏற்றலை. ஏற்றாமல் இருந்தனால நேற்றுலேருந்து இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது. 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. ஒரே பிரச்சனையாக இருக்குது. ஏற்றிருந்தால் இவ்வளோ பிரச்சனையே இல்லை. இது கோவில் நிர்வாகம் செஞ்ச தப்பா, யார் செஞ்ச தப்பு? கவர்மெண்ட் ஆர்டர் படி தானே எல்லோரும் நடக்கணும். ஏன் கவர்மெண்ட் ஆர்டர் படி நடக்கலை? அது இறந்தவங்களுக்கு போடுற மோட்ச விளக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ ஏன் உச்சியில் போடுறனால யாருக்கு எந்த பிரச்சனை? யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் ஏற்றிருக்கலாம்ல? அப்போ கோயில் நிர்வாகம் தான் இதுக்கு காரணம்.
ஏற்றிருந்தா இவ்வளோ பிரச்சனை இல்லை.
இல்லைக்கா, அந்த பகுதியில் வந்து உச்சியில் தான் விளக்கேத்தணும்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் தர்கா இருக்குது. இஸ்லாமியர்கள் யாரும் அதுக்கு
இல்லை, அந்த இஸ்லாமியர்களை வச்சு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ கோயில்காரங்க ஏற்றினதுனால தானே சார் இவ்வளோ பிரச்சனை. இஸ்லாமியருக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அது பேசாமல் ஸ்மூத்தாக போய்க்கிருக்கு. இப்போ மலை உச்சியில் நேற்று விளக்கு போட்டிருந்தா இன்றைக்கி மக்கள் இயல்பாக போயிருப்போம். இன்றைக்கி மலை உச்சியில் விளக்கு போடுறதுனால நைட்லேருந்து இங்கே இந்த தெருவில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. போக வர இந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு காலையிலேருந்து ஒரே பிரச்சனை. டேரிகேட்டை வச்சு அடைச்சிட்டாங்க, பாதையே இல்லை போகிறதுக்கு வர்றதுக்கு. நேற்றுலேருந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது சார்.
ஏன் உச்சி பிள்ளையார் கோயிலில் போடணுன்ற அவசியம் என்ன இருக்குது? மேலே போட்டிருக்கலாம்ல, கொடுத்துருக்கலாம்ல. ஆர்டரை நீங்கள் ஏன் செய்யலை? ஆர்டர் கொடுத்தும் ஏன் இவ்வளோ விளக்கு போடலை? அதை சொல்லுங்கள். இவ்வளோ தூரம் பொருளாதார இயல்பு வாழ்க்கை எங்களுக்கு ரொம்ப பாதிக்குது. சிலிண்டர் வரல, சிலிண்டருக்காரங்க கூட சுற்றி வர்றாப்புல இருக்குது. தண்ணி வண்டி வரல, எந்த இதுக்கும் போக முடியல. ஒரு அத்தியாவசிய வாழ்க்கையே வாழ முடியல. குப்பை வண்டி வரல. இங்கே பாருங்கள், எங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடியல, எங்கேயுமே போக முடியல. நாலா பக்கமும் அடைச்சி வச்சு எங்களை ஒரு கைதி மாதிரி வச்சுருந்தா என்ன அர்த்தம்? விளக்கு போட்டிருக்கலாம்ல சார். அறநிலைத்துறையிலேருந்து நேற்று எந்த ஆஃபீஸர்ஸுமே வரவே இல்லை. எப்பயுமே ஆஃபீஸர் வந்து தான் ஏற்றுவாங்க. நேற்று யாருமே வரவே இல்லை. இது வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்குது.
இதை வந்து அரசியல் ரீதியாக வந்து பார்த்தோம்னா அரசியல் விளையாட்டு தான் இதில் அதிகமாக இருக்குது. எங்கள் பொருளாதார வாழ்க்கை ரொம்ப கெடுது. இப்போ நாங்கள் ஃபுல்லாமே இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க ஃபுல்லாமே கட்டட வேலை பார்க்குறவங்க தான். பிள்ளைய ஸ்கூலுக்கு போக முடில, அன்றாடு வேலைக்கு இப்போ நேற்றுலேருந்து சரியாக வாகனங்கள் நிப்பாட்ட முடில. தான் வீட்டுக்கு முன்னாடி வாசலில் கொண்டு வந்து முடிய வண்டி நிப்பாட்ட முடில, ரோட்டில் தான் நிற்கிது. இதை ரோட்டில் நிப்பாட்டோம்னு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. ஆனால் கடைக்காரங்க எங்கே ரோடுறான்னு சண்டை போடுறாங்க. நீ நாங்கள் எங்கே போய் நிப்பாட்டுறது? வண்டி காணாமல் போச்சுன்னா என்ன பதில் சொல்கிறது? எல்லாருமே அன்றாடு தினக்கூலிக்கு தான் நாங்கள் போகிறோம். இதில் சந்தில் இப்போ மாற்று வழி கேட்டோம்னா இந்த பாதையில் போங்கன்றாங்க. அந்த சந்துமே 2 அடி 2 அடி பாதை தான் இருக்கும். டூ வீலர் போக முடியாது. இதில் அதில் இதில் போகணும்னா நாங்கள் என்ன பண்ணுறது? அதுக்காக தான் முன் வாசலில் பேரிகேட்டு போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த பாதையை நாங்கள் கேட்டு இப்போ போலீஸ்கிட்ட வாக்கு கேட்டோம். அதில் ஒரு ஆள் இன்ஸ்பெக்டர், அவர் யாருன்னு தெரியல, ஆதிராஜான்ற அவர் தான் கொஞ்சம் பொறுப்பாக பேசி எங்களுக்கு பாதை வந்து கொஞ்சம் பேரிகேட்டை கொஞ்சம் ஒதுக்கி கொடுக்குறாங்க. தண்ணி வண்டி வரலை, குப்பை வண்டி வரலை, வாழ்வாதாரம் கொஞ்சம் அதிகமாக தான் பாதிக்குது.
குப்பை வண்டி வரவும் இல்லை, தண்ணி வண்டி வரல. இங்கிட்டு 100 வீட்டுக்கு மேலே இருக்குது. அது வாசி பூரா தண்ணி இல்லாமல் சிரமப்படுறோம். உடனே தண்ணி வண்டியெல்லாம் விடணும் தெருவுக்குள்ளே, கோட்டை தெருவுக்கு.
இல்லை, இந்த தெருவில் தீபம் ஏற்றுறதுனால பிரச்சனை நடக்குதுல்ல அது.
தீபம் ஏற்றுனதுனால பெரிய பிரச்சனையாக இருக்குது. பூரா அடைச்சி வச்சுட்டாங்க. வண்டி இதுகெல்லாம் எங்கிட்டும் போக முடியலை. அதை வச்சு ரொம்ப சிரமமாக இருக்குது. தண்ணி வண்டி உடனடியாக விடணும், திறந்து விடணும். குப்பை வண்டியும் வரவே இல்லை. வேறு என்ன சொல்லணும்? தீபம் ஏற்ற உத்தரவு கொடுக்கணும். இன்றைக்கி வந்து சாயங்காலம் எப்படியும் கொடுத்தாகணும் நல்லபடியாக.
இல்லை, பழையபடி மேலே ஏற்றுறதுல தான் விரும்புகிறீங்களா? இல்லை?
மேலே ஏற்றுறது தான் விரும்புகிறோம்.
ம்.
மேலே தான் ஏற்றணும். அதுக்கு தானே உத்தரவு வந்துச்சு.